அபி இருந்துட்டு இப்போ ராகவோட மனசை புரிஞ்சுக்காம இவ்வளோ பெரிய விஷயத்த செஞ்சுட்டு இருக்கிறது உண்மையிலேயே அதிர்ச்சியான விஷயம் தான். பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம ராகவ் என்ன நினைக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மரம் மண்டைக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, இந்த அபி வந்து பார்த்தீங்கன்னா ஏன் தான் இப்படி பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு ஒன்றுமே புரியல. அதாவது அவரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயத்துலையும் முட்டுக்கட்டை போட்டுட்டே இருக்காரு. இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிச்சயதார்த்தம், அதாவது என்கேஜ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்பாடு பண்ணலாம், அதான் ஏற்கனவே நாள்லாம் குறிச்சிச்சுல அப்படின்ற மாதிரி அபி சொல்லும்போது, இங்கே பாரு அபி, நீ சொல்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆடிட்டு இருக்கணும்னு நினைக்காத, ஆட்டி வைக்கணும்னு நினைக்காத, அதான் ஏற்கனவே எல்லாமே முடிவு பண்ணியாச்சுல்ல, அது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் ஒன்றுமே தேவை கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம ராகவ் வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா அபி இருந்துட்டு இப்போ பயங்கர கோவத்தோட இருந்தது மட்டும் இல்லாமல் இல்லை நடந்துதான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது இந்த குடும்பத்தில் இருக்க, அதாவது இந்த சுந்தரி கூட வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு போயிடலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணுறாங்க. அவங்க அப்படி போகிறோம் அப்படின்றதுக்கு முடிவு பண்ணுறதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அடுத்தடுத்த ஃபங்க்ஷனை வச்சு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேராம, அதாவது இவங்க ரெண்டு பேரும் பிரியாமல் போயிட்டா என்ன பண்ணுறது அப்படின்ற ஒரு வருத்தம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள இருந்துட்டு இருக்கு. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நல்லவங்க மாதிரி ஒரு வேஷம் பண்ணோம் இல்லையா, அதுக்காக அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதிவை வந்து பார்த்தீங்கன்னா பதிவிட்டுக்கிறாங்க. அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அதாவது இவங்க எல்லாருமே இப்படி பேசிட்டு போனதுக்கு அப்புறமா நம்ம மதுக்கு மனசுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிர்ச்சியாக இருந்துட்டு இருக்கு. எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ராகவ் இப்படி பண்றாருன்னு எனக்கு தெரியல, ராகவ் என்கிட்ட சரியா பேசவே மாட்டேங்கிறாரு அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க நம்ம மது. உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா மதுக்கும் இதில் இங்கே நடக்கிறது எதுக்குமே சம்மந்தமே கிடையாது. அதாவது வேலியில் போகிற ஓனானை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து வீட்டுக்குள்ளே விட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ அந்த பக்கமாக போயிட்டு இருந்த மதுவை தூக்கி தன்னோட வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா போட்டுக்கிட்டு அதாவது ராகவையும் மதுவையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று சேர்த்து வைக்கணும் அப்படின்றதுக்காக தான் இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அபி பண்ணிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே இது வந்து அதிர்ச்சியான ஒரு விஷயம் தான். அதுவும் நம்ம அனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படிரா வந்து அபியோட வாழ்க்கையை செட் பண்ண போகிறோம், அபியோட வாழ்க்கையை நல்லபடியாக வந்து பார்த்தீங்கன்னா மாற்ற போகிறோம், எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. உண்மையிலேயே இது எல்லாமே ரொம்பவே அதிர்ச்சியான ஒரு விஷயம் தான். ஏன்னா இது யாருமே எதிர்பார்க்கவே இல்லை, எப்படிரா வந்து பார்த்தீங்கன்னா இப்படியெல்லாம் நடக்குமாடா அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்படியெல்லாம் நடந்து வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை தான் கொடுக்குது. இது யாருமே வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கல. அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அபியும் ராகவும் ஒன்று சேரணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம அதாவது அணுவும் அதே மாதிரி நம்ம ஆகாஷ் ரெண்டு பேருமே ஒரு சில பிளான் எல்லாத்தையுமே பண்ணி வச்சுருக்காங்க. அந்த ஒரு பிளான் மூலிமா தான் அடுத்தடுத்த விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மூவ் ஆக போகுது. இந்த இடத்துல நம்ம அபியும் ராகவும் ஒன்று சேர்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எந்த எல்லைக்கும் போகிறதுக்கு தயாராக இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழணும், அவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கை வந்து சீரும் சிறப்புமாக அமையணும் அப்படிங்கிறது தான். ஆனால் இந்த முரளிகிருஷ்ணனும் அதே மாதிரி சுந்தரியும் வந்துட்டு இப்போ மேலும் மேலும் பிளானை பண்ணது மட்டும் இல்லாமல் கடைசியில் கல்யாண பொண்ணாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த லாவண்யாவையே உட்கார வைக்க போகிறாங்க. ஏன்னா இப்போ கல்யாணம் வந்து பார்த்தீங்கன்னா மதுக்கும் ராகவுக்கும் தான் அப்படின்ற மாதிரி ஏற்பாடு பண்ணி தான் இவ்வளோ பெரிய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. ஆனால் லாவண்யா அந்த இடத்துல வந்து உட்கார்ந்தது எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை தான் கொடுக்க போகுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.